வணக்கம் மொட்டைப்பட்ட நேயர்களே, என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு பார்க்குறீங்களா? புஷ்பா டூ, நம்ம அல்லு அர்ஜுன் சார் நடித்த புஷ்பா டூவோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தோன்னா வீடியோவை அந்த லிங்கை ஸ்டேட்டஸாக வைங்க, அப்போ தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபார்வர்ட் ஆகும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். புஷ்பா டூ இதோட ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதையே இல்லை, ஸ்டோரியே கிடையாது, அதுதான் கதை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புஷ்பா ஒன்னோட கிளைமாக்ஸ் முடியுது இல்லை, ஸோ அங்கேருந்து தான் வந்து படம் ட்ராவல் ஆகிறதா காட்டுறாங்க. சரி, அங்கேருந்து வந்து ஒரு லாஜிக் இல்லாத கேங்ஸ்டர் படம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஆக்ஷன் படம், அவ்வளோதான். அதில் வந்து இப்போ புஷ்பா ஒன்று முடியல, அங்கேருந்து இவர் அடுத்ததாக ஃப்யூச்சரில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் ஃபேஸ் பண்ணக்கூடிய போலீஸு, பொலிட்டிஷியன், தென் வந்து ஃபேமிலி சென்டிமெண்ட்டு, ஸோ இந்த மாதிரியான அந்த மாஸ் கேங்ஸ்டர் இந்த இந்த விஷயங்களை மூவ் பண்ணுறது தான் படம், அவ்வளோதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கதையே கிடையாது செகண்ட் பார்ட்டில், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். வேறு யாராவது சொன்னாங்களாம் கேளுங்க என்ன கதை இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் சார் ஹீரோ அப்படின்றத விட வந்து இந்த சப்ஜெக்டில் வந்து இன்னொரு ஹீரோ தான் மெயின். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா திரைக்கதை. கதையே இல்லாமல் வெறும் திரைக்கதை வச்சே வந்து படத்தை சூப்பராக ஓடிட்டு போயிருக்காங்க தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நானி படம் பார்த்துருப்போம், ஈ வந்து வில்லனை பழி வாங்குது, இவ்வளோதான் கதை. அது நம்ப முடியுமா? ஆனால் அதை நம்ம கிளாஸ் பண்ணி கைத்தட்டி பார்க்குற அளவுக்கு ஸ்க்ரீன் பிளேல மூவ் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இந்த படமும். கதையே இல்லைனாலும் ஸ்க்ரீன் பிளே வச்சு வந்து படத்தை நவுத்தி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து ஸ்க்ரீன் பிளே அல்லு அர்ஜுன் சாருக்கு முன்னாடி இது ஹீரோன்னு சொல்ல வந்தேன். அடுத்ததாக பார்க்க போனீங்கன்னா இதில் வந்து நம்ம அல்லு அர்ஜுன் சாரை பற்றி தான் சொல்லி ஆகணும். அவர்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம தனுஷ் சார்லாம் எந்த மாதிரி ஒரு ஃபீல்டு உள்ள நார்மலாக வந்தாரோ அந்த மாதிரி தான் இவரும் வந்தார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு மாஸ் ஹீரோ, தெலுங்கு சினிமா மட்டும் இல்லை இந்திய சினிமாவில் ஒரு மாஸ் ஹீரோ வந்துட்டாரு தான் சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சும்மா மாஸ் ஹீரோனா வந்து ஹேய் ஹாய் ஓ இந்த கங்குவாலாம் கத்துவாங்க பார்த்தீங்களா, ஹாய் எனக்கு கத்துறாலே ஹீரோ அப்படின்னு நினச்சின்னு இருந்தாலும் அவர் பெரிய அப்படிலாம் கிடையாது. நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு தான் சொல்ல முடியும். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகள் மட்டும் இல்லாமல் டான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெனக்கெட்டு தான் பண்ணியிருக்காரு, டஃப்பாக, அதாவது கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் வந்து டான்ஸ்லேயே வந்து ஒரு ஸ்டெப்ஸ்லேருந்து அப்படியே ரியலாக உருண்டு வருது, எல்லாம் நல்லா பண்ணியிருக்காரு, பயங்கரமாக பண்ணியிருக்காரு. அந்த அப்படியே தரையில் உருண்டு பரண்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு தான் சொல்லணும். நல்ல ஒர்த்தான ஆக்டிங் தான். கண்டிப்பாக வந்து நம்ம அல்லு அர்ஜுன் சாரோட ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லலாம் இதுக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்காவான ஆக்டர் அப்படின்னு சொல்லணும்னா ஃபகத் ஃபாசில். அப்பா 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 அவர் எல்லா படத்துலையும் அவரை பற்றி பேசி பேசியே டைம் பாதி டைம் இழுத்துறாருன்னு சொல்லலாம். நம்ம டைமை அவரும் இழுத்துறாரு அவரை பற்றி பேசி பேசியே. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒர்த்தான ஆக்டிங் கொடுத்துருக்காரு ஃபகத் ஃபாசில். வேற லெவல் ஆக்டர். அவர்லாம் வந்து நிறைய அவார்டுக்கு வந்து உரித்தானவர் அப்படி தான் சொல்ல முடியும்.
ஒரு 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 சீன் ஒன்று இருக்கும் பார்த்தீங்கன்னா, அல்லு அர்ஜுன் சாருக்கும் இவருக்கும் தூரமான சீனு. டைலாக்கு, அதாவது டைலாக் வந்து அவங்க பேசிக்க மாட்டாங்க, பட் அவங்க பேசுகிற மாதிரி பக்கத்தில் இருக்கவங்க வந்து அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க. அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருப்பார் பகத் ஃபாசில் சார், வேறு லெவலில் பண்ணியிருப்பார். அப்போ அந்த அந்த சீனில் வந்து அல்லு அர்ஜுன் சார் கூட பெருசாக பண்ணிருக்க மாட்டார் பர்ஃபார்மன்ஸு. பகத் ஃபாசில்லாம் பிச்சுட்டாரு தான் சொல்லணும், வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி வந்து மூணாவதாக ராஷ்மிகா அவங்க, எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணி, அதாவது ஒரு ஆக்டிங் பர்ஃபார்ம் பண் பண்ணி நான் அது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. இந்த படத்தில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் அவங்களுக்கு சொல்லி தான் ஆகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நான் ஒரு ஹீரோயின் என்னன்னா அவங்க வந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா வருவாங்க, ஒரு ஹீரோயின் நாலு பாட்டு பாட்டு டுவேட் பாட்டு பாட்டு போயிடுவாங்க, சும்மா ஏதாவது ஒரு லவ் சீன் வருவாங்க, இவ்வளோதான். அப்படி தான் வந்து நம்ம ரெகுலராக பார்த்துருக்கிறது. ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி தான் ஆகணும். அடுத்ததாக வந்து நம்ம டிஎஸ்பி, டிஎஸ்பின்னா தேவி ஸ்ரீ பிரசாத், சூப்பர், வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பிஃபோராக வந்து பெருசாக அந்த படத்தோட சாங்லாம் கேட்கல. பட் தேட்டரில் வந்து ஃபஸ்ட் டைம் கேட்கும்போதே அந்த ஒரு ஒரு இன்வால்மெண்ட் வந்துடுது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து முன்னாடி இந்த ஆடியோ லான்ச் பண்ணிவிடுவாங்க, நம்ம முன்னாடி நிறைய முறை கேட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் நான் இந்த பாட்டை வந்து அந்த அளவுக்குலாம் கேட்கல. சும்மா எங்கேயோ ரன்னிங்கில் ஏதோ சும்மா நம்ம லைக் சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி ஏதாவது ஸ்லைடிங்கில் பார்த்தது தான் வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக கூட பார்த்தது கிடையாது. பட் படமாக பார்க்கும்போது எல்லா பாட்டுமே அங்கங்கே கரெக்டாக பொருந்திருக்குது. So songs and background score வந்து டிஎஸ்பி இவர் பத்தாம நம்ம சாம் சிஎஸ் சொல்லுவாங்க, லைக் கைதி படம்லாம் மியூசிக் பண்ணியிருக்காருல்ல, அவர் தான் சாம் சிஎஸ், அவர் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஸோ மியூசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிரட்டலாக தான் இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டான்ஸு. இந்த நான் ஆல்ரெடி சொன்ன பார்த்தீங்களா, அல்லு அர்ஜுன் சார் வந்து டான்ஸ் சூப்பராக ஆடிருக்காரு. இவங்க கூட ராஷ்மிகாவும் நல்லா டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸாக இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டு பார்ட்லேருந்து மாதிரி ஒரு டான்ஸ் ஆடுவாங்க பார்த்தீங்களா, மன்னிக்கவும், அந்த மாதிரி இதுலேயே வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டெப்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க தான் சொல்ல முடியும். ஸோ நான் இப்படி பண்ணதெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க, நமக்கு வர டான்ஸ் அவ்வளோதான். ஸோ அது மாதிரி வந்து ஃபைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதான் சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி இருக்க டான்ஸே முடிச்சிடறேன். இந்த ஒரு டெம்பிள் கோவில் திருவிழாவில் ஒரு சாங் வரும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் எல்லாம் செம்மையாக இருக்கும். விஷயம் சொல்கிறேன், என்னப்பா அது அப்படின்னு நம்ம நம்ம சொல்லுவோம்ல, பிரபுதேவா சார் செம்மையாடுவார்னு, பிரபுதேவா சாரே மிஞ்சி ஆடுற மாதிரி அல்லு அர்ஜுன் சார் ஆடுறாரு, கூடவே வந்து டஃப் கொடுக்குறாங்க ராஷ்மிகா. ஸோ டான்ஸ் வந்து செம்மையாக இருக்குது. தெலுங்கு ஆடியன்ஸ் எல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி குத்துப்பாட்டு நல்லா அந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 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 ஸ்பீடான சாங்கெல்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க தெலுங்கு ஆடியன்ஸு. அவங்களாம் வேறு லெவலில் தேட்டர் என்ஜாய் பண்ணுவாங்க தான் நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சென்னையிலே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கிளாப்ஸ் சவுண்டாக இருக்குது. ஸோ அப்போ இன்னும் ஆந்திராவில் சொல்ல வேணும். ஸோ அனல் பறக்கும் தான் நினைக்கிறேன். அடுத்தது வந்து ஃபைட்டு. நான் ஆல்ரெடி சொன்னதான், கேங்ஸ்டர் படம் ஆக்ஷன் படம்னாலே கம்பல்சரி வந்து கோரியோகிரா ஃபைட்டு வந்து ஸ்டன் மாஸ்டர் அவர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பண்ணியிருக்கணுமோ நம்ம எதிர்பார்க்கறதும் நல்லாவே பண்ணியிருக்கிறதா சொல்லலாம். எல்லா ஃபைட்டுமே அந்த ஒரு ஒரு எப்படி வெறியோட பெட்ரா குத்துறா நம்மளும் போய் அட்ரா அப்படின்ற மாதிரி ஒரு எஃபெக்டிவான ஃபைட் சீக்வன்ஸ் தான் வச்சுருக்காங்க. கொஞ்சம் வயலன்ஸ் இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் அந்த சீனோட மெர்ஜ் ஆகிடும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வாண்டடான வயலன்ஸ் இருக்க மாதிரிலாம் இருக்காது, சீனோட மெர்ஜான ஃபைட் சீனாக தான் இருக்கும். பார்க்கலாம். இது வந்து டான்ஸும் சரி ஃபைட் சீனும் சரி, ஸோ எல்லாருமே பார்க்குற அளவுக்கு தான் இருக்குது. எல்லாருமே மீன்ஸ் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்கலாம் அப்படி தான் சொல்ல முடியும். இதில் நெகட்டிவ், இந்த படத்தில் நெகட்டிவ் அப்படின்னு சொல்ல போனோம்னா பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் நெகட்டிவே கிடையாது. அதுதான் சொல்லணும். கதையே இல்லாமல் ஒரு படத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னா அது நெகட்டிவ் இல்லைன்னும் போது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். சின்ன சின்னதாக ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ட்ரிம் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்து மூணே கால் மணி நேரம் மூணு புள்ளி இருபது நிமிஷம் படம் போனதே தெரியல தான் சொல்லணும். மூணே கால் மணி நேரம் ஆல்மோஸ்ட்டு. இது வந்து டைம் போனதே தெரியல, படம் ஓடிட்டே இருக்குது. அடுத்து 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 என்னன்னு ஓடிட்டே இருக்குது. கொஞ்சம் சில இடத்துல லைட்டாக ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் மட்டும் ட்ரிம் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் ஸ்பீடாக இருந்திருக்கும் படம், அப்படி தான் நான் சொல்லுவேன். அது மட்டும்தான் சின்ன மைனஸ். மற்றபடி இதில் வந்து பெருசாக மைனஸ் சொல்ல முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மெயின் ஆக்டர்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் ஆக்டர்ஸும் நிறைய பேர் வச்சுருக்காங்க. எல்லாருமே அவங்க பர்ஃபார்மன்ஸ் பக்கா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம அல்லு அர்ஜுன் சார் கூட ஒருத்தர் ஃப்ரெண்டு வருவார் பார்த்தீங்களா, புஷ்பா மாமே மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு, அவரும் பார்த்தீங்கன்னா அருமையாக தான் நடிச்சிருக்காரு. இன்னும் எல்லாருமே அவங்கவுங்க பார்ட்டை வந்து அவங்கவுங்க கம்ப்ளீட்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க தான் சொல்ல முடியும். ஸோ படம் வந்து உண்மையிலேயே சொல்லப்போனால் நல்லாயிருக்கு. இது வந்து ஆறுலேருந்து அறுபது வயசு எல்லாரும் பார்க்கலாம். இருங்க, ரிவ்யூ இன்னும் முடியல, இன்னும் இருக்குது, கொஞ்சம் தயவுசெய்து பார்த்துருங்க. இந்த ரிவ்யூ சொல்லி முடியும் போது இன்னும் சொல்லிடுறேன். நான் வந்து அல்லு அர்ஜுன் சாருக்கு வந்து மாமா மச்சான் அண்ணன் தம்பி இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்களா, பங்காளி ஃப்ரெண்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. போய் டிக்கெட் எடுத்து காசு பார்த்தோம், காசு கொடுத்து படம் பார்த்தோமா, படம் நல்லா இருந்து அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ நமக்கு வந்து அந்த அதாவது நம்ம சினிமாவுக்கு போகிறது ஏன்னா அங்கே போயிட்டு வந்து விவசாயத்தெல்லாம் இப்படி தான் பாதுகாக்கணுமா, கார்பரேட் கம்பெனியெல்லாம் இப்படி தான் எதிர்க்கணுமா, நாட்டு கருத்து சொல்கிறது இப்படி தான் சொல்லணுமான்றதுக்கெல்லாம் நம்ம போய் பார்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம ஒன்றாம் கிளாஸ் படிக்கும் போதுலேருந்தே பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் வாத்தியார், காலேஜில் லெக்சரரு, வீட்டில் பேரண்ட்ஸு, வேலைக்கு போகிற இடத்துல நம்ம சீனியர்ஸு, இல்லை பிஸ்னஸில் பார்க்குற நம்ம சீனியர்ஸு, இவங்களுடைய அட்வைஸை தாண்டி தாண்டி தான் வந்திருக்கோம். அதை தாண்டி என்னத்தை சொல்கிறது, இவங்க போய் ஸ்க்ரீனில் சொல்கிற அட்வைஸை தான் நம்ம பார்க்க போகணுமா? இந்த படத்தில் கண்டிப்பாக இந்த கருத்து விவசாயத்தை காப்பாற்றுறேன், கார்பரேட் கம்பெனி எதிர்க்கிறேன், இல்லை கருத்து சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதனால தான் அந்த படம் நல்லா இருக்குது. உண்மையிலேயே போய் பாருங்கள், இல்லை கருத்து சொல்கிற வேலையே கிடையாது அந்த படத்தில். ஏன்னா என்னைக்கு வந்து தமிழ் சினிமா வந்து இந்த வாட்ஸ்அப்பில் வர ஃபார்வர்ட் மெசேஜ், ஃபேஸ்புக்கில் வர அந்த போஸ்ட்டு, இதை பார்த்து படம் எடுத்து கருத்து சொல்ல ஆரம்பித்தாங்களோ அன்னியோட நாசமாக போச்சு தமிழ் சினிமா. பாருங்கள், தெலுங்கு சினிமா அவங்க சினிமா அப்படியே வழக்கமாக ஒரு இருபது வருஷம் முன்னாடிலாம் எப்படி இருக்கோ, ஒரு சிம்மாதிரி எப்படி நம்ம லைக் பண்ணி பார்த்தோமோ, நார்மலாக சொல்ல வரேன், அந்த மாதிரியான அப்போ எப்படி கிளாப்ஸ் பண்ணி பார்த்தோமோ அதே கண்டிஷனில் தான் இப்போவும் இருக்குது. பெருசாக இதில் வந்து நாங்கள் பற்றியா விவசாயத்தை காப்பாற்றுறோம், நான் வந்து புஷ்பா தான் வந்து இவ்வளோ பண்ணுறது எதுக்காக, நான் போயிட்டு ஏழைகளுக்கு நல்லது பண்ணுறதுக்காக அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் பண்ணியிருந்தாங்களா படம் காலி. நம்ம சினிமாவில் அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் இதில் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு கேங்ஸ்டர்னா கேங்ஸ்டர், நான் இப்படி தான், நான் கஷ்டப்பட்டேன் சின்ன வயசில், நான் ராஜா நினச்சா ஆகிறேன். ஸோ இதுதான் வந்து இந்த படத்தோட வெற்றிக்கு காரணமே, சரிங்களா? என்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவில் கருத்து பேச ஆரம்பிச்சோம் அன்னையோட முடிஞ்சு போச்சு இந்த கதை. இதுதான் இது. அதாவது கொடுத்த காசுக்கு வந்து நம்ம எதுக்கு போகிறோம் சினிமாவுக்கு? கருத்து கேட்கறதுக்கு போகிறோம். அதுக்கு தான் ஊறப்பட்ட இடம் இருக்குது. கோயிலுக்கு கோலம் போகலாம், சர்ச்சுக்கு போகலாம், எங்கே போனாலும் கருத்து தான் சொல்கிறாங்க, சரிங்களா? ஒரு ஒரு அரசியல் மீட்டிங் ஆகட்டும், இல்லை ஒரு ஆஃபீஸ் போனாலும் சரி, வீட்டுக்கு போனாலும் சரி, எல்லாத்துலேயும் கருத்து கேட்டு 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 நம்ம வந்து ரொம்ப ஆயிருக்கும். ஸோ சினிமாவிலையும் போய் உட்காந்து கருத்து சொன்னால் படம் எங்கே நல்லாயிருக்கும், சரிங்களா? இங்கே இது வந்து என்டர்டைன்மெண்ட் போகணுமா, அந்த மூணு மணி நேரம் இருக்கிற இந்த அந்த கருத்து டென்ஷனெல்லாம் மறந்துட்டு கை தட்டிட்டு ஏதோ சிரிச்சிட்டு வரோமா, அவ்வளோதான், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த இடத்துல நான் வந்து கங்குவா பற்றி பேசி தான் ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கங்குவா வந்து நான் F D F S review நான் வந்து படம் பார்த்துட்டு உங்களுக்கே தெரியும், ஒம்பது மணி ஷோ பார்த்தேன், ஒரு மணிக்கெல்லாம் நான் அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் டைம் பார்த்தாலே தெரியும். வேறு யாரெல்லாம் என்ன ரிவ்யூலாம் போடுறாங்களா எனக்கு தெரியாது. நான் ஜஸ்ட் தேட்டர்லேருந்து பேசி அப்லோட் பண்ணுற டைம் தான் எனக்கு ரிவ்யூ போடுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாருமே வந்து நெகட்டிவ் ரிவ்யூ தான் போட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து அதாவது ஏன் ஜோதிகா மேடம் எடுத்துக்கலாம், படம் வந்து வெறும் முப்பது நிமிஷம் தான் முன்னாடி முப்பது நிமிஷம் தான் சரியில்லை, மீதியெல்லாம் நல்லா தான் இருக்குது. மீதி என்ன நல்லா இருக்குது எனக்கு அவங்களே ஒத்துக்கிறாங்க, முப்பது நிமிஷம் சரியில்லைன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு முப்பது நிமிஷம் அடுத்தும் சரியில்லைங்க, அதான் உண்மை, சரிங்களா? எங்கேயாவது ஒரு இடத்துல கிளாஸ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் இருந்தால் அவங்கள வந்து மென்ஷன் பண்ணி இந்த இடத்துல கிளாஸ் பண்ணுற மாதிரி, ஏன்னா ஓடிடிலாம் வந்துச்சு. இதுக்கப்புறம் அவங்கள வந்து ஒரு ஒரு சின்ன சீனை வந்து இது பண்ணி போடலாம், அவங்க ஒரு ட்ரெய்லர் மாதிரி இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அருமையாக கை தட்டுற மாதிரி சீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? நான் என்ன தெளிவாக சொல்ல வரேன்னா, அதாவது சினிமான்றது வந்து பார்த்தீங்கன்னா கூத்து நாடகம் இப்படின்னு வந்தது தான். அதெல்லாம் ஏன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்காக வந்தது. ஒன்று வந்து நம்ம நம்ம முன்னோர்கள் வந்து களைப்பாக வந்து பகலெல்லாம் வேலை செஞ்சுட்டு மாலையில் வந்து கொஞ்சம் களைப்பாடுறதுக்காக வந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் கூத்து நாடகம் இப்படி வந்தது. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து எதுக்காக சொன்னாங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து சுதந்திர தாகம் ஒன்று நம்ம நாட்டில் இருந்தது, சரிங்களா? இண்டிபெண்டன்ஸுக்காக வந்து சொல்லப்பட்டது தான் வந்து கருத்து கலந்த நாடகங்கள். இப்போ நம்ம வந்து சுதந்திர சுதந்திர இந்தியாவில் இருக்கோம், சரிங்களா? இப்போ கருத்து தேவை கிடையாது. ஏன்னா கருத்து சொல்கிறது நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருத்தை வந்து இந்த மாதிரி நாடகத்துல எங்கேயும் கேட்டால் தான் உண்டு, மற்றபடி நம்ம பள்ளிக்கூடம் போயிருக்க மாட்டோம், இல்லை வந்து எங்கேயுமே வந்து ஒரு ஃப்ரீயாக போக முடியாது, சரிங்களா? ஆனால் இன்றைக்கி வந்து எல்லா விஷயத்துலையும் நம்ம மொபைல்லேயே பார்த்துடுறோம். ஒரு நம்ம ஒன்றாம் கிளாஸ் ஆரம்பிச்சு ஒன்றாம் கிளாஸ் இப்போலாம் எல்கேஜிலேருந்தே வந்து கருத்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க பாவம் குழந்தைங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி கடைசி பாடையில் போகிற வரையும் கருத்து கருத்துன்னு கருத்து கேட்டு இருக்கும். அதனால் சினிமா வந்து பொழுதுபோக்காக கொடுங்க, அதை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக கைத்தட்டி உற்சாகப்படுத்த ஆடியன்ஸ் கண்டிப்பாக ரெடியாக இருக்கிறாங்க, சரிங்களா? தமிழ் சினிமாவுக்கு வந்து எல்லாமே பெரிய ஜாமான் வந்து அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து அட்வைஸ் பண்ணக்கூடிய பெரிய ஆள்லாம் கிடையாது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நானும் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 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 ஆடியன்ஸாக சொல்கிறேன். ஆடியன்ஸ் சொன்னால் கேட்கலாம்ல, உங்களுக்கு ஒரு ஒரு சஜஷன் சொல்லலாம் ஆடியன்ஸு, எனக்கு அந்த உரிமை இருக்குது இல்லை. ஸோ இதுதான். இது இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்னது ரோஜா கூட்டம் டைலாக்கா இது இந்த ரகுவரன் சார் இவரை பார்த்து சொல்லுவார், ஆமாம், ஸ்ரீராம், ஓ இவன் அவன் ஃப்ரெண்டு, அவன் மூத்தத்தை இப்போ நம்ம சேனல்லாம் சொல்லக்கூடாது சரியா? அந்த டைலாக் இருக்கட்டும், அது ரகுவரன் சார் டைலாக், நம்ம அந்த டைலாக் சொல்ல தேவையில்ல. ஸோ இதுதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம புஷ்பா டூ இதோட கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு நாலு நாளில் சண்டேக்குள்ளேயே வந்து ஆயிரம் கோடியை தொடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நம்ம மொட்டைப்பாட்டு சேனல் சார்பாக சொல்கிறேன். இதுனா எனக்கு வியாழக்கிழமை, வெள்ளி, சனி, ஞாயிறு நாலே நாளில் ஆயிரம் கோடியை ரீச் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து ஆயிரம் கோடியிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கோடியை கிராஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும். எல்லாருமே போய் பாருங்கள். லீவ் டைமில் ஜஸ்ட் ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு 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 பொழுதுபோக்கு இந்த படம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.